வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மரமெல்லாம் வெள்ளி மழை. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பூத்து குலுங்கும் சீனாவின் அரசி எனப்படும் பவுலோனியா பார்சினி மலர்கள். நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் சீனாவின் அரசி குயின் ஆஃப் சைனா என்று அழைக்கப்படும் பவுலோனியா பார்சினி வகை மர மலர்கள் தற்போது கண்கவர் வகையில் பூத்து குலுங்கி வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலமான டிசம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இந்த பவுலோனியா மரங்களில் பூக்கள் மலரத் தொடங்கும். இந்த வகையில் இந்த ஆண்டு பூங்காவில் உள்ள பவுலோனியா மரங்கள் முழுவதும் மலர்களால் நிறைந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றன. இந்த மரத்தின் சிறப்பு என்னவெனில், மற்ற மலர் செடிகளைப் போல அல்லாமல் மரத்தின் கிளைகள் முழுவதும் அடர்த்தியாக பூக்கள் கொத்து கொத்தாக மலர்வதே இதன் தனி சிறப்பாகும். வெள்ளை நிறத்துடன் கலந்த இளஞ்சிவப்பு நிற மலர்கள் மரம் முழுவதும் பரவி காணப்படுவதால் தூரத்திலிருந்து பார்ப்பவர்களுக்கு மரமே மலர் போர்வை போர்த்தியது போல அற்புதமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாகவே சுற்றுலா பயணிகள் மரமெல்லாம் வெள்ளி மழை பொழிந்தது போல் உள்ளது என வர்ணித்து இதனை ரசித்து வருகின்றனர். சீனாவின் அரசி பவுலோனியா பார்சினி. பவுலோனியா பார்சினி மரங்கள் பெரும்பாலும் சீன நாட்டில் அதிக அளவில் காணப்படும் மர வகையாகும். இந்த மரங்கள் இலகுவான மற்றும் தரமான மரப்பொருட்கள் தயாரிக்கவும், பல்வேறு தொழில்துறை சார்ந்த சாதனங்கள் செய்யவும், மர இழைகள் தயாரிக்கவும் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நாட்டில் இந்த மரத்திற்கு வழங்கப்படும் மரியாதை காரணமாகவே இது குயின் ஆஃப் சைனா, சீனாவின் அரசி என்று பழங்க பெயர் வழங்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் அரிதான மரம் இது. இந்த பவுலோனியா மரங்கள் இந்தியாவில் மிகவும் அரிதாகவே காணப்படும் மர வகையாகும். குறிப்பாக தமிழகத்தில் பொதுமக்கள் நேரடியாக கண்டு ரசிக்கும் வாய்ப்பு மிக குறைவு. இந்த வகையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் வளர்க்கப்பட்டுள்ள பவுலோனியா மரங்கள் தற்போது பூத்து குலுங்குவது இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அரிய காட்சியாகவே அமைந்துள்ளது. சமீப காலமாக ஊட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்களிலிருந்து, வெளி மாநிலங்களில் இருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகள் இந்த மலர் மரங்களை கண்டுகளிக்க பூங்காவிற்கு திரளாக வந்து செல்கின்றனர். மலர்கள் பூத்து குலுங்கும் மரங்களின் முன்பு நின்று குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்தும், செல்போன் கேமராக்கள் வீடியோ பதிவு செய்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் திரும்பி வருகின்றனர். குளிர்காலத்தின் அடையாள மலர். குளிர்காலத்தில் மட்டுமே மலர முழுமையாக மலரக்கூடிய இந்த பவுலோனியா மரங்கள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவின் குளிர் பருவ அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் முக்கிய மலர் மரமாக விளங்குகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் வரை இந்த மலர்கள் பூங்காவில் காணப்படும் என்பதால் இயற்கை விரும்பிகளும் புகைப்பட ஆர்வலர்களும் இந்த அரிய மலர் காட்சியை தவறவிடாமல் காணுமாறு பூங்கா நிர்வாகம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.